ஒருவருடைய கையை பார்த்தவுடன் நல்ல பணம் படைத்தவராக, வெற்றியாளராக, வாழ்வில் உயர்ந்த நிலையில் இருப்பவரையும் தாழ்ந்த நிலையில் இருப்பவரையும் இந்த எந்த ரேகையை கொண்டு முடிவு பண்ணலாம்னா, கையை பார்த்தோன்னே நம்ம புத்தி ரேகை இந்த நடுப்புற வருதுல, புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகை நீண்டு இருந்து இந்த விதி ரேகை இருந்து விதி ரேகைக்கு இணையாக இன்னொரு ரேகை இருந்தாலோ, இல்லை விதி ரேகையில கீழே ரேகை இப்படி இருந்தாலோ, இல்லை இப்படி இருந்தாலோ வாழ்வில் உயர்ந்த நிலையை பணம் படைத்தவராக இருப்பார். இந்த புத்தி ரேகையும் சரியா இல்லை, சின்னதா இருக்கு. இந்த விதி ரேகையும் சரியா இல்லைன்னா சாதாரண வாழ்க்கையே வாழ்வார். இந்த புத்தி ரேகையும் விதி ரேகையும் தான் வாழ்வில் உயர்ந்த நிலையில் இருப்பாரா, தாழ்ந்த நிலையில் சாதாரண வாழ்க்கையை வாழ்வாரான்னு முடிவு பண்ணக்கூடியது இந்த விதி ரேகையும் புத்தி ரேகையும். உங்க கையில புத்தி ரேகையும் விதி ரேகையும் நல்ல சிறப்பா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உயர்ந்த பணம் படைத்தவராக வாழ்வீர்கள்.